இயக்குனர் குபேந்திரன் காமாட்சி இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் மங்கை. இப்படத்தில் கயல் ஆனந்தி, துஷி, பிக்பாஸ் சிவின், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
தீசன் வந்து எப்போவுமே வந்து இசை வெளியீட்டு விழானால தீசனை பற்றி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. தீசன் வந்து எப்போவுமே ஒரு வைப்பில் இருப்பாப்புல, செம்ம பாசிட்டிவ் எனர்ஜி. ஆக்சுவலாக வந்து ஒரு 2 மணி நேரம் ஒர்க்கை 1 மணி நேரத்தில் கொடுத்துருங்க தீசனா, ஓகே நான் டன், நான் பண்ணிடலாம் அப்படின்னு. அது 2 மணி நேரம் கழிச்சு தான் வரும். ஆனால் எடுத்தோன்னே அவர்கிட்ட இருந்து வர்ற வார்த்தைகள் வந்து நெகட்டிவாக இருக்காது, ரொம்ப வைபாக ரொம்ப பாசிட்டிவாக அந்த மாதிரி இருப்பாங்க. அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு music director. Thank you so much Theesan, love you. எப்படி சொல்கிறது, இந்த படம் வந்து நம்ம வந்து ஒரு பாடலோட தான் வந்து நம்ம ஷூட்டிங்கே போனோம். அது வந்து யானை முட்டை காம்பில் அந்த சாங் மட்டும்தான் வச்சுட்டு அது மட்டும் தான் லிப்பில் இருக்குது, மூமெண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வேணும்னா மாண்டேஜ் சாங்ஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் ப்ரொடியூசர் சார் தான் வந்துட்டு நல்லா வந்திருக்க ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் சாங்க்கான மாண்டேஜஸும் எடுத்துகிட்டு வந்துருங்க, நாளானா பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ பாடலாசிரியர்கள் ஒவ்வொருத்தர் கூட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு மிகப்பெரிய வந்து சந்தோஷம். அதாவது ஃபஸ்ட்டு சாங் வந்து விவேக் சார். விவேக் சார் வந்து அவர் என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த பாடலில் ஒரு வரி, அப்பம் போல நட்புங்க, அதாவது கேட்டோன்னே எனக்கு வந்து அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்தது. சூப்பர் சார் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி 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 ரொம்ப வந்து ரொம்ப நல்லா வந்து வந்திருக்கு. விவேக் சாருக்கு வந்து நன்றி. அப்புறமா வந்துட்டு ஈலம்மா சாங் கார்த்திக் நேத்தா சார் வந்தாங்க, அந்த விஷுவல்ஸ் வந்து போட்டு காட்டணும், இந்த மாதிரி வேணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்தாங்க. அப்புறம் அதுலேருந்து செலக்ட் பண்ணி அவருடைய அணுகுமுறை இருக்குல்ல, நான் எழுதுனது தான் நான் சொன்னதான் அப்படின்னு இல்லாமல் சார் என்ன நம்ம எப்படி அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்கஷன் இருக்குல்ல, it's a healthy discussion. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா வந்து அது மட்டுமே சரி அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி அவர் யாரோ ஒன்று பண்ணாங்கன்னா அது ஒரு இது வரும்போது, ஓ இது வந்து இங்கே இது கேட்குதா, இது தேவைப்படுதா, ஓகே நம்ம இதை இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா. எனக்கு கார்த்திக் நேத்தா சார் வந்து அந்த டிஸ்கஷனுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், அவர்கிட்ட பேசுகிறக்கே ஆசையாக இருக்கும். ஒரு மெசேஜ் போட்டால் அவர் ரிப்ளை பண்ணுறது ரொம்ப thank you so much sir, thank you so much. Kannagi இல்லைன்னா கோவலனும் ஆளோ, பொண்டாட்டி ஆசையெல்லாம் புத்தன் அறிந்தானோ, இது வந்து காலத்துக்கும் நிற்கிற வரிகளாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன் சார். அப்புறமா கபிலன் சார், ஆக்சுவலாக சார் பேசும்போது சொன்ன மாதிரி வந்து கபிலன் சார் கூட வந்து காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து இரவு 11 மணிக்கு வந்து அந்த பாட்டை முடித்தோம். நாங்களும் வந்து அந்த மனைவி இறந்த அப்படிங்கிற ரெஃபரன்ஸ்லாம் பார்த்தோம். எப்படி சொல்கிறது, பார்த்தா வந்து ரெண்டே ரெண்டு சாங் தான் இதுவரை வந்திருந்தது எனக்கு தெரிஞ்சு. நாங்கள் யூடியூப்ல எல்லாம் பார்க்கும்போது அந்த இது ஆறாயிரம் பாடி ஏதாவது அந்த பாட்டும் அப்புறமா வந்துட்டு சோலோ பசங்களே தான் வந்துச்சு. இது எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கும்போது ஆக்சுவலாக என்னவோ அதை சொல்லலாம் சார் அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி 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 சொன்ன மாதிரி வந்து அவர் என்னன்னா சார் சொன்ன மாதிரி இருந்ததுன்னா, ஒரு கூந்தல் கயிறாலே இரவோடும் பகலோடும் உனை கட்டி இழுக்கின்ற ஒருத்தியார் அப்படின்னு. கூந்தல் கயிறு நல்லா இருக்குங்க, அது வந்து அப்படி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இல்லை, அந்த கூந்தல் எனக்குமே டிஸ்டர்பாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு சப்போர்ட்டுக்காக நான் ரோகன் சாரை கூப்பிட்டேன். சார் இது மாதிரி போடுறாரு, எனக்கு அந்த கூந்தல் வந்து இதல்ல அப்படின்னு. ஒரு முக்கால் மணி நேரம் அப்படி இப்படின்னு போச்சு போச்சு போச்சு. ஒரு கட்டத்துக்கு கூந்தல் எடுத்துகிட்டு மஞ்சள்னு போட்டிருங்க அப்படின்னு. அவருக்கு உண்மையிலே நான் வந்து அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கினேன் நான். ஒரு மஞ்சள் கயிறாலே, அதுதானே உண்மை. ஒரு மஞ்சள் கயிற்றுனால வந்துட்டு இந்த பெண்கள் வந்து ஒரு மஞ்சள் கயிற்றுனால மட்டுமே வந்துட்டு இரவோடும் பகலோடும் அவன் என்ன பண்ணாலும் சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படி அந்த மஞ்சள் கயிறுங்கிறது வந்து அந்த இடத்துக்கு வந்து அவ்வளோ பொருத்தமாக இருந்தது. Thank you Kabilan sir. அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் இன்றைக்கி வர முடியல அப்படின்னு சொன்னாங்க.